வெங்கடேசா உன் நாமம் இனிமை அல்லவா? கோவிந்தா உன் கீதம் பெருமை சொல்லவா? வெங்கடேசா உன் நாமம் இனிமை அல்லவா? கோவிந்தா உன் கீதம் பெருமை சொல்லவா? திருமாலே உன்மேனி இனிமை அல்லவா? அருளும் உன் திருக்கரங்கள் இனிமை அல்லவா? புவனம் புகழும் உன் நாமம் இனிமை அல்லவா? பூ போன்ற உன் இதயம் இனிமை அல்லவா? வெங்கடேசா உன் நாமம் இனிமை அல்லவா? கோவிந்தா உன் கீதம் பெருமை சொல்லவா? பத்மநாபா உன் பாதம் இனிமை அல்லவா? கமலநாதா உன் சரணம் இனிமை அல்லவா? அன்பொழுகும் உன் விழிகள் இனிமை அல்லவா? தேன்பொழியும் உன் மொழிகள் இனிமை அல்லவா? வெங்கடேச உன் நாமம் இனிமை அல்லவா? கோவிந்தா உன் கீதம் பெருமை சொல்லவா? மதியொலி போல் உன்னழகு இனிமை அல்லவா? ஸ்ரீனிவாச உன் உருவம் இனிமை அல்லவா? அபயம் தரும் உன் வதனம் இனிமை அல்லவா? திருமலையில் உன் கீதம் இனிமை அல்லவா? வெங்கடேச உன் நாமம் இனிமை அல்லவா? கோவிந்தா உன் கீதம் பெருமை சொல்லவா? முடியணிந்த உன் மகுடம் இனிமை அல்லவா? திருமலையில் உன் பெருமை இனிமை அல்லவா? கண் கவரும் உன் அழகு இனிமை அல்லவா? காவலனே உன் லீலை இனிமை அல்லவா? வெங்கடேச உன் நாமம் இனிமை அல்லவா? கோவிந்தா உன் கீதம் பெருமை சொல்லவா? கோவிந்தா உன் கீதம் பெருமை சொல்லவா?